என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
என் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமியை போற்றி போற்றி. அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் அப்பா வணக்கம். என் பேர் லக்ஷ்மி. ஐயா நிறைய வீடியோஸ் பற்றி பேசினிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு தமிழில் ஃபஸ்ட்டு ஸ்பீச் கொடுக்குறது. ஏன்னா நான் தமிழ் அவ்வளோ பேச மாட்டேன். என் மதர் டங் தெலுங்கு. தெலுங்குல நிறைய வீடியோஸில் பேசியிருப்பேன். நான் தமிழ் அவ்வளோ பேச மாட்டேன். நான் வந்து இங்கே வந்த காரணம் ஐயா ஒரு ஆசை. ஐயாக்கு வந்து நான் தமிழில் பேசணும், பெண்களுக்கு உபதேசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை பண்ணாரு. ஒரு நாள் என்னை கூப்பிட்டு லக்ஷ்மி வா லக்ஷ்மி சொன்னாரு. கூப்பிட்டு பெண்களுக்கு உபதேசம் கொடுமான்னு சொன்னாரு. அப்போ வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது. அதுக்காக வந்து ஆசிரமத்துக்கு சரியாக போய் வர முடியல. குருஜி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், டைம்னா டைமுக்கு வரணும், காலையில் 5 மணிக்கு வரணும், ஈவினிங் ஒர்க் கொடுக்கணும். அந்த டைம் பாப்பா சின்ன பாப்பா இருந்தாங்க. அப்போ எனக்கு என்னன்னா சின்ன பொண்ணுவா, நான் எல்லாரும் வந்து இந்த பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஐயா ஒரே வார்த்தை சொன்னாங்க, உடம்புக்கு இதாம்மா வயசு, இந்த ஆன்மாக்கு கிடையாது, உயிருக்கு வயசு இருந்தா காட்டுக்கிட்டேன்னு சொன்னாங்க. அப்போ ஐயா ஒரு ஆசை நான் நிறைவேற்ற முடியல, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனால நான் வர முடியல, கொடுக்க முடியல. இப்போ வந்து பெண்களுக்காக நான் பேசுறேன். ஐயா ஒரு ஆசீர்வாதம். ஐயா இப்போ கூட தியானத்துல வந்து ஐயா வந்து அருள் கொடுத்துட்டே இருக்கிறாரு. பெண்களுக்கு நீ உபதேசம் கொடுக்கணும், நீ தமிழ்ல பேசணும்னு சொல்லிட்டு ஐயா ஒரு இங்க நான் பேசுறதே ஐயா ஒரு அருள், ஒரு ஆசீர்வாதம் தான். நிறைய பெண்கள் வந்து லக்ஷ்மி வரமாட்டியா, பேச முடியலையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. கண்டிப்பா நான் வருவேன். Siva Suthra இங்க ஆசிரமத்துக்கு வாங்க, பெண்களுக்கு நான் உபதேசம் கொடுப்பா. ஜமுனா அக்காவும் பெரியவங்க அவங்க இருக்காங்க. ஜமுனா அக்காவும் நான் பெண்களுக்கு உபதேசம் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். எல்லார பத்தி பேசுறதுக்கே இங்க நிறைய பெரியவங்க இருக்காங்க. நான் ஒன்லி பெண்கள் லேடிஸ் பத்தி தான் பேச போறோம். ஏன்னா பெண்களோட மனம் எப்படி இருக்குன்னு தெரியும், அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியும். நிறைய பேர் பெண்களுக்கு வந்து நிறைய பேர் வளர முடியாம இருக்காங்க ஆன்மீகத்திலோ. அவங்க கண்டிப்பா இந்த ஆன்மீகம் சொல்றது பெண்கள் தான் முதல்ல கத்துக்கணும். ஏன்னா அவங்கதான் ரொம்ப மனசோட இருக்காங்க. முதல்ல ஆன்மீகம் ஏன் கத்துக்கணும்? நம்ம மனம் சீர்படணும் தெரியுதா?
நம்ம மனம் சீர்படணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஐம்புலன்களை நம்ம அடைக்கணும். அந்த ஐம்புலன்களை அடைக்க வேண்டும்னா நம்ம என்ன செய்யணும்? இதுதான் மெயின். ஐம்புலன்களை அடைக்கின்றாதான் நம்ம மனம் சீராகும். நம்ம மனம் கண்ட்ரோல் பண்ண நம்ம ஆன்மான்னு பார்க்க முடியும். ஆன்மா அப்போதான் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆனா ஆன்மா பார்த்தாதான் நம்மள நம்ம யாருன்னு தெரிஞ்சாதான் நம்மளால கடவுளை பார்க்க முடியும். இதெல்லாம் சீர்படுத்த ஐயா நிறைய விஷயம் என்கிட்ட பேசுவாரு. போன்ல டெய்லி ஃபோன் பண்ணுவாரு. பண்ணப்போ டெய்லி ஒரு கேள்வி நான் வந்து மீடியா கேட்பேன். அப்போ டெய்லி வந்து ஐயா வந்து ஃபோன் பண்ணிட்டு ரொம்ப விளக்கமா சொல்லுவாரு. ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லுவாரு. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு ஒரு ஒரு சித்தர் பாடல் எனக்கு சொல்லி கொடுத்தாரு ஐயா. எனக்கு வந்து தமிழ் படிக்கிறதுக்கே சுத்தமா தெரியாது. அவரு பேசவும் பேச மாட்டா. இங்க வந்துட்டு ஐயா கிட்ட வந்துதான் வந்து ஐயா சொல்லுவார் எப்பவுமே, லட்சுமி இங்க வந்தப்போ எப்படி இருந்தாங்க, எப்பவுமே எல்லா இதுக்கும் வந்து ரொம்ப பயப்பட்டுட்டே இருந்தாங்க. இப்போ 10 பேருக்கு வந்து அவங்க அட்வைஸ் பண்ற லெவலுக்கு வந்தாங்கன்னா என்னோட செயல் ஒண்ணுமே கிடையாதுங்க. நான் எதுவுமே செய்யல. ஐயா சொன்ன வித்யா கத்துனு ஆட்டோமேட்டிக்கா என் மனம் பக்குவம் ஆயிடுச்சு. எல்லா இதுக்கும் பயப்படாம ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்கிறது. ஒரு புக்கு கொடுத்தாரு ஐயா. இப்போ படி லட்சுமி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது குருஜி, நீங்க வந்து வேற இந்த புக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னு கேட்டாரு. இல்ல நீ படிப்பா படிமா சொன்னாங்க. அப்போதான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஒன்னொன்னா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் இப்போ ஐயா அருளால நான் கொஞ்சம் கற்றுக்க முடிஞ்சது. கொஞ்சம் பேசவும் பேச மாட்டேன் நான். ஏன்னா வீட்டுல ஒன்றும் தெலுங்கு தான் பேசாட்டி அவ்வளோ பழக்கம் இல்லையா. இப்போ கூட ஐயா வந்து தியானத்துல கூட ஐயா சொல்லுவார், நீ பேசுமா பேசுமா சொல்லுவாரு. எனக்கு என்ன பேச தெரியாது. ஆனா நான் வந்து என்ன பேச வரலன்னா எனக்கு டெய்லி ஐயா ஃபோன் பண்ணுவாரு. அப்போ நிறைய விஷயம் எங்க வீட்டுக்காரருக்கு என்ன ஒரே வார்த்தையில சொல்லிடுவாரு. அவருக்கு எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு ரொம்ப விளக்கமா சொல்லுவாரு, புரிய வைப்பாரு. நான் அப்போ கேட்டேன் ஐயா குருஜி கிட்ட, ஏன் குருஜி எனக்கு இவ்வளவு விளக்கமா சொல்றீங்க, சின்ன குழந்தைன்னு பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறீங்க, இவ்வளோ பவர் கொடுத்துட்டு எனக்கு கடவுள் நீ பாக்குற காமிக்க வச்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ ஐயா சொன்ன ஒரே வார்த்தை எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, லக்ஷ்மி ஒரு செடி போடுவா, அதை அப்படியே விட்டுடுவியா லட்சுமின்னு சொல்றாரு. இல்ல குருஜி டெய்லி தண்ணி ஊத்துவோம். இல்லம்மா அப்படிதான் டெய்லி தண்ணி ஊத்தணும், அது ஆடும் மேடும் ஆடும் மாடும் மேய்க்காம வந்து பிளெஸிங் போடணும், அது ஒரு செடி நின்று பெரிய விருட்சம் வரைக்கும் பாதுகாக்கணும். அதுக்கு வந்து அது பெரிய விஷயம் ஆயிடுச்சுன்னா அந்த ஆடு மேய்க்கும் அந்த அப்புறமா தான் அது வந்து பல பேருக்கு பயன் தரும் லட்சுமி சொல்லுவாரு. அந்த ஒரு வார்த்தை ரொம்ப சந்தோஷம். ஐயா அருளால தான் நான் இப்போ வந்து மீடியா வந்து வந்து பேசிட்டு எல்லா பெண்களுக்கு உபதேசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆசை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஐயா சொல்லுவாரு. இந்த மனம் சீராகிறதுக்கு தான் நம்ம இந்த பக்கம், இந்த மனம் சீராயிடுச்சுன்னா தான் நம்ம ஆன்மான்னு பார்க்கணும், நாமும் யாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நிறைய எனக்கு சொல்லுவாரு. இது வந்து அகத்தியர் மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமல்ல செம்மையாகும் சொல்லிட்டு. நம்ம ஏன் இந்த எல்லாம் நம்ம வாசி பண்ணணும், நம்ம வந்து இதெல்லாம் தியானம் பண்ணணும், இதெல்லாம் மனம் சீராகும், இதெல்லாம் மனம் சீராயிடுச்சு எதுவுமே பண்ண வேண்டாம் சொல்லுவாரு. உங்க சித்தர் பட்டன் கிட்ட சொன்னாரு, அகங்காரம் உள்ளடங்கி ஐம்புலங்கள் சுட்டடித்து தூங்காம தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் சொல்வாரு. அது வந்து நம்ம அகங்காரத்தினை உள்ளடக்கி ஐம்புலங்களை சுட்டடித்து அகங்காரம் உள்ளடக்கணும். மனம் ஒரு செயல் தான் அகங்காரம். நீ தான் பெரியவன் தான், எனக்கு தான் எல்லாமே தெரியும், அந்த திமிர் நிறைய வரும் எல்லாரும். அது ஏன் அவங்க தவறு கிடையாது, அவங்க மனம் அந்த மாதிரி. அந்த மனம் சீராகணும்னா இந்த ஐம்புலங்கள் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அது எந்த இதிலும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம மூச்சு பயிற்சி சாதனை தான் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மூச்சு பயிற்சி நம்ம இது பண்ணணும்னா நம்ம வந்து இந்த உபதேசங்கள் வாங்கணும். ஒரு குரு இல்லாம உபதேசம் வாங்கினா அது தவறா போகும். இந்த மூச்சு பயிற்சி இது சாதனை பண்ணாத ஃபர்ஸ்ட் நம்ம ஐம்புலங்கள் கண்ட்ரோல் ஆகும். இது முதல்ல நம்ம என்ன செய்யணும், சாத்விகமான ஆகாரம் சாப்பிடணும். சாத்விகமான ஆகாரம் சாப்பிட்டாதான் நம்ம வந்து மூர்க்க குணம் வராது. அந்த மூர்க்க குணங்களால வந்து நம்ம மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். அது வராம வந்து சாத்விகமான ஆகாரம் சாப்பிடணும். அப்புறம் வந்து இந்த ஐம்புலங்கள் நம்ம ஏதோ யாரோ ஏதோ சொல்லுவாங்க, ரொம்ப ரியாக்ட் ஆயிடும், கோபம் வரும். அப்புறம் ஒரு ஒரு செயல் ஏதோ இந்த உலகத்துல வந்து எதுவுமே பார்க்க முடியாம, எதுவுமே சாப்பிட முடியாம, எதுவுமே பேச முடியாம இருக்க முடியாது. ஆனா நம்மளால நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நிறைய சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மொபைல் பார்க்குறாங்க. இது எத்தனோ இது தவறான செயல் எல்லாம் காமிக்கும். அதுக்காக நம்ம மனம் ரியாக்ட் ஆகும். அது ரியாக்ட் ஆகாம இருக்கணும். அது என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த ஐம்புலங்களுக்கு வந்து ரியாக்ட் ஆகாம இருக்கணும்னா நம்ம அந்த மூச்சு பயிற்சினாலதான் அது சாத்தியமாகும்.
இது பார்த்தாலே இது ஒரு தவறான செய்திப்பால நம்ம ரியாக்ட் ஆகுது. நம்ம இது வந்து நிறைய வியாதி இருக்கு, அது சாப்பிடணுமா நீ ரொம்ப ஆசை இது எது சாப்பிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு மனம் கண்ட்ரோல் இருக்காது, அதுக்காக இது ஏதோ சாப்பிட்டே இருப்பாங்க. அது கண்ட்ரோல்ல இருக்கணும்னா நம்ம மனம் சீராகும், ஐம்புலன்கள் அடையணும். அப்போதான் நம்ம மனம் சீராயிடுச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப ஆசை வரும், அகங்காரம் வராது. அதுதான் குருஜி சொல்லுவாங்க, அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலன்கள் சுட்டடக்கி தூங்காம தூங்கி சுகம் பெறும். இந்த மனம் சீராயிடுச்சுன்னா ஆன்மா ஒரு குழந்தைலாம் வரும். அப்புறம் இந்த மனம் என்ன பண்ணும், ஆன்மா கிட்ட போகும். இந்த ஆன்மா என்ன பண்ணும், ஆன்மா வந்து தெளிவு அடைஞ்சப்போ அவங்க வந்து பரமாத்மா கிட்ட அந்த கடவுள்னு பார்க்க முடியும். ஆன்மா வந்து வெளியே போயிட்டு கடவுள்னு பார்க்க முடியும். குருஜில ஒரு கோரிக்கை என்னன்னா, எனக்கு ஒரு பெண்கள் எல்லாம் வரணும். பெண்கள் தான் ஒரு வீட்டுல வந்து பெண்கள் தான் மெயின். அவங்கதான் இந்த தியானம் பண்ணி மனம் சீராயிடுச்சுன்னா அவங்க பசங்க நல்லா இருப்பாங்க, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கும், ஒரு அன்பு இருக்கும் அவங்க. இப்போ எல்லாம் அது ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்ல எல்லா பெண்கள் என்கிட்ட சொல்ற வார்த்தை ஒரே வார்த்தை, டைம் கிடைக்கலன்னு சொல்லி. என்கிட்டயும் வந்து பெரிய ஜாயின் ஃபேமிலி. ஆனா எனக்காக நம்மளுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். நம்ம யாரு அதான் குருஜி சொல்லுவார், ஒரு கையில வந்து குடும்பம் பிடிக்கணும், ஒரு கையில வந்து ஆன்மீகம் பிடிக்கணும். குடும்பம் எப்பவுமே நம்ம விட்டு தள்ளி இருப்போம், அப்போதான் கடவுள் வந்து நம்ம பிடிச்சிப்பாரு. ஒரு கையில கண்டிப்பா கடவுளை பிடிக்கணும்னு சொல்லி. அது சின்ன வயசுல இருந்து சின்ன வயசுக்கு தியானத்துக்கு சம்பந்தமே கிடையாது. சின்ன வயசுலோட தியானம் கத்துக்கணும். அப்போதான் அவங்களுக்கு வந்து அந்த பவர் இருக்கும், கடவுளை பார்க்கக்கூடிய பவர் இருக்கும். குருஜி நிறைய வீடியோஸும் சொல்லியிருப்பாங்க, கடவுளை பார்க்கணும்னா அவங்களுக்கு வந்து அந்த பவர் இருக்கணும், அந்த ஆரோக்கியமா இருக்கணும், அந்த சக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. குண்டலினி இது வந்து விந்து அந்த சக்தி இருக்கணும்னு சொல்லிட்டு அப்போதான் நம்மள கடவுள் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இந்த கடவுளை பார்க்கணும்னா இந்த சின்ன வயசுல இதுக்கு வந்து வயசுக்கு தியானத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க சின்ன வயசுல அவங்க மனம் பக்குவம் ஆகும். இந்த மனம் பக்குவம் இல்லாதான் நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, மன கஷ்டத்தோட இருக்காங்க, மன அழுத்தோட அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு ஹார்ட் அட்டாக் இருக்காங்க. மனோவியாதி சொல்லுவாங்க. மனோவியாதிக்கு ரொம்ப பெண்கள் வந்து இது ஆயிட்டு இருக்காங்க. மனோவியாதி இல்லாம வாழணும்னா மூச்சு பயிற்சி இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணணும். தியானம் பண்ணாதான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்க முடியும், நம்ம செயல் கரெக்டா செய்ய முடியும்.
இந்த இதுக்கு வந்து டைம் ஏன் கிடைக்கும்? இப்போ வந்து நம்ம குரு ஒரு ஒருத்தர் பத்தி நான் சொல்லுவேன். இங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பெரிய ஜாப்ல இருக்கிறாங்க, பெரிய பெரிய லெவலில் அவங்க எல்லாம் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட், அவங்களை பார்த்துட்டு எனக்கே வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கும். நான் வீட்டில் இருந்தே இவ்வளோ கம்மியா பண்ணுவானா தியானம், இவங்க எல்லாம் வந்து நைட்டெல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஃபர்ஸ்ட் குரு ஸ்ரீனிவாச சுவாமி அவர் வந்து அந்த ஊர்ல பெரியவராக இருப்பாரு, பெரிய லெவலில் ஒரு ஈரோக ஏதோ வேலை பண்ணிட்டு இருப்பாரு. அவர் அவருக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டு ஒரு காலையில நைட்டு தியானம் பண்ணிட்டு ஐயா சொன்ன மாதிரி உபதேசம் வாங்கிட்டு எழுதிட்டான். இப்படி இவர் குரு மார்க்கமா இருப்பார் ஊர்ல. அப்புறம் மணிகண்டன் சுவாமி அவர் வந்து ஹெச்ஆர் அக்கௌண்டா இருக்காரு. அவர் வந்து வீட்டில் காலையில ஏர்லி மார்னிங் எழுந்து வந்துட்டாரு, தியானம் பண்ணிட்டு திரும்பி நைட்டு பண்ணிட்டு அவர் உச்சநிலைக்கு வந்தாரு, கடவுள் அடைஞ்சாரு. அப்புறம் யுவராஜ் சுவாமி அவரும் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிறாரு. அவரும் அவருக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டு தியானம் பண்ணிட்டு கடவுளை பார்க்க நினைச்சிட்டு அவரும் நல்ல நிலையில இருந்தார். நம்ம பார்த்திபன் சுவாமி அவர் ஒரு பெரிய டாக்டரா இருக்கிறாரு. அவரும் குருஜி கிட்ட உபதேசம் வாங்கிட்டு நல்லா தியானம் பண்ணிட்டு நல்ல நிலையில இருக்கிறாரு. మన லாயர் செந்தில் சுவாமி அவரும் வந்து இப்படிதான் ஒரு லாயராக இருந்துட்டு நல்லா குரு சொன்ன மாதிரி பண்ணிட்டு பெரிய லெவலில் இருக்கிறாரு. அப்புறம் சரணம் சாமி அவரும் பெரிய ஆஃபீஸர் தான். இவங்க எல்லாம் பெரிய லெவலில் இருக்கிறாங்க, ரொம்ப பிஸியா இருப்பாங்க அவங்க எல்லாம்.
நிஜம்தான்.
அவங்க அக்கா கூட முதல்ல இருந்துச்சு குருஜி குருவாக இருந்துட்டு ஐயா கொடுத்த உபதேசம் எல்லாம் வாங்கிட்டு நல்லா அந்த உபதேசம் பண்ணிட்டு இப்ப பெண்களுக்கெல்லாம் உபதேசம் கொடுக்குறாங்க. இவங்க எல்லாம் வந்து நல்ல நிலையில பெரியவங்க. இப்ப ஏன் இவங்க எல்லாம் இப்ப ஏன் பெண்கள் வந்து டைம் கிடைக்காது சொல்றாங்க? வீட்டுல இருந்துட்டே வந்து அவங்களுக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது கிடையாது, டைம் வந்து எடுக்கிறது கிடையாது. அவங்களுக்காக அவங்க எல்லாமே வாழ முடியும். ஆனா மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம் அதுதான். மனோவேதனை சொல்லுவாங்க. மன கஷ்டமோட நிறைய வியாதிகள் வருது பெண்களுக்கு எல்லாம். இந்த மானவ ஜென்மமே வந்து இங்க வந்ததே கடவுள் அடையிறதுக்கு தான். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இந்த மானவ ஜென்மம் எவ்வளோ வந்து எத்தனோ ஜீவராசி எத்தனோ பிறப்பு பிறந்த அப்புறம் தான் இந்த மானவ ஜென்மக்கே நம்ம வந்தோம். ஏன் நம்ம இந்த மானவ ஜென்மம், நான் யாருன்னு தெரிஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம கடவுளை பார்க்க முடியும். இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் மனம் இருக்கும், இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் வந்து கடவுள் அடையணும்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மனுஷ பிறவிக்கு மட்டும்தான் கடவுள் அடையக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு. மனுஷ பிறவி ஏன் எடுத்த காரணம் என்னன்னா கடவுளை அடையறதுக்கு தான். ஆனா இந்த மாயை வந்து நம்ம நீ என் புருஷன் பொண்டாட்டி என் பசங்கன்னு சொல்லிட்டு இந்த மாயில வந்து அதுலோனே சுத்தி சுத்தி ஒரு ஜென்மா மானவ ஜென்மாலே சுத்தி சுத்தி வரும் தவிர நம்ம கடவுள் அடையணும்னு சொல்லிட்டு நம்ம மனம் வந்து போக மாட்டேங்குது. இதுதான் உண்மை. கடவுள் அடையறதுக்கு தான் வந்து நம்ம மானவ ஜென்மே. அதையும் நம்ம மறந்துட்டு எல்லா செயலும் இதுதான் சாஸ்வதம் சாஸ்வதம்னு சொல்லிட்டு மாய ஐன பொருள் எல்லாமே நம்ம வந்து அதுதான் நம்புறோம் தவிர நமக்கு தெரியும் இது சாஸ்வதம் கிடையாது. நம்ம இந்த உலகத்துல எதுவுமே சாஸ்வதம் கிடையாது. நம்ம பிறந்தோம் சாவ போறோம், இது ரொம்ப எல்லாருக்கே தெரியும். எல்லா சின்ன பசங்க பெரியவங்க வரைக்கும் இது வந்து கண்டிப்பாக தெரியும். ஆனா அவங்க மனம் ஏத்துக்கிறது கிடையாது. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க மனம் ஏத்துக்கணும், அந்த உண்மை தெரிஞ்சுக்கணும். இந்த மாயா பொருள் பார்த்து எனது எனது எனதுன்னு சொல்லிட்டு அதுவாவே போறாங்க தவிர வந்து உண்மை தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இந்த உண்மை தெரியணும்னா சிவசூத்திரம் வாங்க, கண்டிப்பாக இந்த உபதேசம் வாங்குங்க. எல்லா பெண்கள் வந்து மன அழுத்தம் இல்லாம மன கஷ்டம் இல்லாம ரொம்ப தெளிவா இருக்கணும். ரொம்ப தெளிவா வந்து உலகத்துல வாழணும். அதுக்காக வந்து இந்த பாட்டம் பண்ணா மட்டும்தான் அந்த தெளிவு கிடைக்கும். எல்லா பெண்கள் கடவுளையும் அடையணும். அதுதான் என்னோட கோரிக்கை. குருவோட கோரிக்கை தான். குருவோட ஆசீர்வாதம் மூலமா எல்லா பெண்கள் வாங்க, பெண்களுக்கு உபதேசம் கொடுக்கறதுக்கு நானும் ஜமுனா அக்கா இருக்காங்க. கண்டிப்பாக பெண்கள் வந்து உபதேசம் வாங்குங்க. நிறைய விஷயம் நான் யூடியூப்ல பேச போகிறேன். என்ன பேச போகிறேன்னா, எனக்கு வந்து புக்கு படித்து பேசுறதுக்கே அவ்வளோ தெரியாது. நிறைய நிறைய சித்தர் பாட்டம் விளக்கமே எனக்கு தெரியாது. நான் எப்படி வந்தேன் இந்த தியான சாதனையில, நான் எப்படி கடவுளை பார்க்க முடிஞ்சது, ஐயா எனக்கு நிறையா டெய்லி ஃபோன் பண்ணி பேசப்போ நான் என்னென்ன கேள்வி கேட்டேன், ஐயா எனக்கு எவ்வளோ விளக்கமாக சொல்லுவார், அதெல்லாம் வந்து நான் இந்த சிவசூத்திரம் மூலமாக நான் பேச விரும்புகிறேன். கண்டிப்பாக சிவசூத்திரம் வாங்க, எல்லா பெண்கள் தெளிவோடு இருக்கணும். அது மாதிரி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.